வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் காஞ்சன் சிங், உங்கள் அனைவரையும் பாரத் ஹோமியோபதிக்கு வரவேற்கிறேன். இன்றைய காணொளியில் ஹார்மோன் சமநிலையின்மை, குறிப்பாக பெண் பிரச்சனைகள் பற்றி உங்களுடன் பேசப் போகிறேன். எல்லா சிறுநீரக நோயாளிகளுக்கும் பெரும்பாலும் இந்த புகார் இருக்கும். குறிப்பாக பெண்கள் நோயாளிகள், அவர்களுக்கு கிட்னி பிரச்சனை உள்ளது, அவர்களுக்கு நீண்ட கால கிட்னி நோய் உள்ளது, அவர்களின் கிரியேட்டினின் அதிகரிக்கிறது, அவர்களின் பொட்டாசியம் அதிகரிக்கிறது, ஜிஎஃப்ஆர் குறைகிறது, யூரியா அதிகரிக்கிறது. அவர்களின் மிக முக்கியமான புகார் அவர்களின் ஹார்மோன்களை பற்றியது, அதாவது மாதவிடாய் பிரச்சனைகளை பற்றியது. அவர்களின் மாதவிடாய் ஏன் வருவதில்லை, கிட்னியில் என்ன நடக்கிறது என்பதால் அவர்களின் ஹார்மோன்கள் சமநிலையற்றதாக ஆகின்றன. அதனால் இன்னைக்கு நான் இந்த தலைப்பை பற்றி பேச வந்துள்ளேன். இன்றைய வீடியோ இதுதான், பெண்களின் கிட்னியில் என்ன நடக்கிறது என்பதால் அவர்களின் ஹார்மோன்கள் சமநிலையற்றதாக ஆகின்றன. அப்படியெனில் வீடியோவை தொடங்குவோம். உங்களுக்கெல்லாம் தெரிந்தது போல நமது கிட்னியின் வேலை நமது இரத்தத்தை வடிகட்டுவது. மேலும் இன்றைய வாழ்க்கை முறையில் கிட்னி பிரச்சனை கொண்ட பெண்கள் அதிகரித்து வருவதை அடிக்கடி காணலாம். இது பெண்களுக்கு மட்டுமல்ல, நீண்டகால கிட்னி நோயாளிகள் ஆண்களும் குழந்தைகளும் உள்ளனர். ஆனால் பெண்களின் கவலை என்னவென்றால் அவர்களின் ஹார்மோன் சமநிலை ஏன் குலைகிறது மற்றும் அவர்களின் மாதவிடாய் ஏன் வரவில்லை. முதலில் அவர்களின் மாதவிடாய் நன்றாக வந்தது, சாதாரணமாக வந்தது, ஓட்டமும் நன்றாக இருந்தது, எல்லாம் நல்லா நடந்தது. ஆனால் அவர்கள் கிட்னி நோயாளியாக ஆனபோது அவர்களின் மாதவிடாய் வரவே இல்லை. மாதவிடாய் வந்தாலும் கூட ஓட்டம் குறைந்து விட்டது. அப்படியென்றால் நீங்கள் அனைவரும் அறிந்தது போல கிட்னி எவ்வாறு வேலை செய்கிறது? அது எங்கள் இரத்தத்தை வடிகட்டுகிறது. இதற்கு மேலாக கிட்னியின் வேலையாக இருப்பது எங்கள் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துவதும் ஆகும். உங்கள் கிட்னி சரியான முறையில வேலை செய்யவில்லை என்றால் அது இந்த ஹார்மோன்களை சமநிலைப்படுத்த முடியாது. பெண்களுக்கு மிகவும் முக்கியமான ஹார்மோன் அதாவது புரோஜெஸ்டிரோன் மற்றும் எஸ்ட்ரோஜன் ஹார்மோன் ஆகும். இந்த இரண்டும் மாதவிடாயை ஏற்படுத்துவதற்கு பொறுப்பாக இருக்கின்றன. இந்த ஹார்மோன்கள் குறைவாக உற்பத்தியாகின்றன அல்லது உற்பத்தியாகவே இல்லையெனில் இது நேரடியாக உங்கள் மாதவிடாயை என்ன செய்யும், நிறுத்திவிடும். நான் உங்களுக்கு சொன்னது போல சிறுநீரகம் எங்கள் இரத்தத்தை வடிகட்டுவது, அது எங்கள் வைட்டமின் டியை செயல்படுத்த எங்கள் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்த வேண்டும். நீங்கள் சிறுநீரக நோயாளி, உங்கள் உடல் குழப்பமாக உள்ளது, உங்கள் கிரியேட்டினின் அதிகரிக்கிறது, உங்கள் யூரியா அதிகரிக்கிறது. சிறுநீரகம் உங்கள் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்த முடியவில்லை. சிறுநீரகம் உங்கள் பிஹெச் நிலையை சமநிலைப்படுத்த முடியவில்லை. அப்படிப்பட்ட நிலைமையில் பெண்களில் அவர்கள் மாதவிடாய் நிற்கும் நிலை ஏற்படுகிறது.
அதாவது உங்கள் ஹார்மோன்களை சிறுநீரகம் சரியான முறையில் சமநிலைப்படுத்த முடியவில்லை. உங்கள் எஸ்ட்ரோஜன் ஹார்மோன், புரோஜெஸ்டிரோன் ஹார்மோன் சரியாக உருவாகவில்லை, அது சமநிலைக்கு வரவில்லை. இதனால் பெண் நோயாளிகளுக்கு மெனோபாஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன மற்றும் அவர்களின் மாதவிடாய் வருவதில்லை. அதனால் முக்கிய காரணம் என்னவென்றால், உங்கள் சிறுநீரகம் வேலை செய்யாத போது அது உங்கள் ஹார்மோன்களை ஸ்பா சமநிலைப்படுத்தாது, அவை சரியாக உற்பத்தி செய்ய முடியாது. இதனால் உங்கள் மாதவிடாய் சமநிலையற்றதாக, சரியாக இல்லாததாக, மேலும் தாமதமாகவும் ஆகின்றன. இதற்கான ஒரே தீர்வு என்னவென்றால் உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாட்டை அதிகரிக்க வேண்டும். அதுவும் உணவு முறை மற்றும் ஹோமியோபதி மருந்துகளின் மூலம். நீங்கள் உணவு முறையை பின்பற்றினால், ஹோமியோபதி மருந்துகள் எடுத்தால் உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாடு, உங்கள் ஹார்மோன்கள் சமநிலைப்படுத்தும் தொடங்கும். உங்கள் மாதவிடாய் வராதவை வரத் தொடங்கும். நீங்கள் கவனிக்க, உங்கள் சிறுநீரகம் இரத்த அழுத்தம் காரணமாக பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் இரத்த அழுத்தத்தை மேலாண்மை செய்யுங்கள். சர்க்கரை நோய் காரணமாக சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் மருந்து, உணவு முறையுடன் சர்க்கரை நோயை மேலாண்மை செய்யுங்கள். நீங்கள் உணவு முறையை பின்பற்றினால் உங்கள் சிறுநீரகத்தின் செயல்பாடு, உங்கள் ஹார்மோன் சமநிலை, உங்கள் மாதவிடாய் சுழற்சி தொடங்கும். சிறுநீரக செயலிழப்பு கொண்ட பெண்கள் ஹார்மோன்கள் ஏன் சமநிலையற்றது மற்றும் ஏன் மாதவிடாய் வருவதில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். இன்றைய வீடியோவில் இதுவரை மட்டுமே. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.